இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் இங்கே ஒரு மரத்தை குறித்து சொல்லுகிறார். அந்த மரம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம். அந்த மரம் தன் காலத்திலே தன் கனியை தருகிறது. அந்த மரம் இலையுதிராதிருக்கிறது. இந்த மரத்தை அவர் பாக்கியவான் என்று சொல்லுகிற அந்த மனிதனுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். யார் அந்த பாக்கியவான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளும் ஒரு மனிதனை அது குறிக்கிறது. அந்த மனிதன் நற்கனிகளை தருவான். அவனுடைய வாழ்க்கை எப்பொழுதும் செழிப்பாக இருக்கும். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஒருமுறை கூறும்போது, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும் என்று கூறினார். அவர் மேலும் கூறும்போது, நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் என்று கூறினார். நல்ல கனி கொடாத மரம் எது? அது நீர்க்கால்களில் இருந்து அதற்கு தண்ணீர் சரியாக வராத மரம். அதனால் நன்றாக கனி கொடுக்க முடியாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னும் ஜீவ நீரூற்றில் இணைந்திராத மரங்கள் நல்ல கனியை கொடுக்க முடியாது. அவைகள் நற்கனி கொடாத மரங்கள், அவைகள் வெட்டப்பட்டு அக்னியிலே போடப்படும் என்று பார்க்கிறோம். அதுபோலவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் ரட்சிப்பு பெற்றுக்கொள்ளாத எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக பாவத்திற்கு வருகிறதான தண்டனையாகிய அக்கினியும் கந்தகம் எரிகின்ற நரகத்தின் தண்டனைக்கு போக வேண்டி இருக்கிறது என்று வேதம் போதிக்கிறது. நீங்கள் நற்கனி தர வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்க வேண்டும். ஏனெனில் அவர் மனுக்குலத்தின் பாவபாரத்தை எல்லாம் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு அவர் அந்த பாவபாரத்தை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து ஜீவன் கொடுத்தார். அடி மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அவரை நம்பி ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு ரட்சிப்பும் மன்னிப்பும் அளிக்கிறார். அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஜீவ ஊற்றில் தொடர்புடையவர்கள். அதிலிருந்து அவர்களுக்கு எப்பொழுதும் ஜீவ தண்ணீர் கிடைக்கும். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரங்களைப் போல அவர்கள் கனிதந்து இலையுறுதா இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பார்கள். நீங்களும் அவ்வாறு மாற வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.